மூட நம்பிக்கை அல்ல. கோவிலை வலம் வருவது வெறும் ஆன்மீக சடங்கு மட்டுமல்ல, அதன் பின்னால் பல விஞ்ஞான உண்மைகளும் ஆரோக்கிய பலன்களும் அடங்கியுள்ளன. தினமும் கோவிலை வலம் வருவதன் மூலம் நம் உடலும் மனமும் பெறும் ஆச்சரியமூட்டும் பலன்களை இந்த வீடியோவில் காணலாம். நேரடி ஆற்றல், positive energy. கோவிலின் மையத்தில் கருவறையில் இருக்கும் மூலவர் சிலை ஒரு காந்த புள்ளி போல நேர்மறை ஆற்றலை வெளியிடுவதாக நம்பப்படுகிறது. வலம் வரும்போது இந்த ஆற்றல் உடலால் கிரகிக்கப்படுகிறது. புலனின்பங்கள். கோவில் வளாகத்தில் இருக்கும் சாம்பிராணி, ஊதுபத்தி, பூக்கள் போன்றவற்றின் மணம், aromatherapy, மணி ஓசை மற்றும் மந்திர ஒலிகள், சவுண்ட் தெரபி ஆகியவை மூளைக்கு அமைதியான தூண்டுதலை கொடுக்கின்றன. உளவியல் ரீதியில் இவை அனைத்தும் நரம்பு மண்டலத்தை அமைதிப்படுத்தி மனதை அமைதியான நிலை, அதாவது calm state இக்கு கொண்டு சென்று மன அழுத்தத்தை குறைக்க உதவுகிறது. இந்த அறிவியல் ரகசியங்கள் உங்களுக்கு உதவியதா? கீழே கமெண்டில் உங்கள் எண்ணங்களை பகிருங்கள்.